கீழே போட்டிருக்கோம். அன்பு அண்ணா வாங்க, காலை வணக்கம். நல்லா இருக்கீங்களா? டீ சாப்பிட்டீங்களா? காலை வணக்கம் தங்கை, டீ குடிச்சியாமா? நான் குடிச்சிட்டேண்ணா, நீங்க குடிச்சிட்டீங்களா? குடிச்சாச்சு. ரவை உப்புமா ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்படியாண்ணா? சரி சரி. நானும் காலைல சேமியா தான் கிண்டி விட்டேன்.
லைக் போட்டாச்சா? கார்த்திக் ராஜ் அண்ணா வாங்க. காலை வணக்கம். நல்லா இருக்கீங்களா? டீ சாப்பிட்டேண்ணா. சாப்பிட்டாச்சு. மருமகன் ஸ்கூலுக்கு போயாச்சா? போயிட்டாண்ணா போயிட்டான். காலைல சேமியா கிண்டினேன். இப்பதான் சாப்பாடு வடிச்சிட்டு இருக்கேண்ணா. பெரிய மருமகன் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காண்ணா, நல்லா இருக்கான். ஏதோ சாப்பிட்றேன்னு தான் சொல்றான். திரி தியாகராஜன் தம்பி வாங்க. மதி சி காலை வணக்கம். நல்லா இருக்கீங்களா? ஆனந்தன் மணி அவங்க உங்க அக்காவா? மீன் பண்ணை வைத்திருப்பவர்கள். தங்கச்சி தங்கச்சிண்ணா. என்ன சமையல்? சேமியாண்ணா சேமியா. என்சிஆர் ரவிக்குமார் அண்ணா வாங்க. ரவிக்குமார் அண்ணாவா தம்பியான்னு தெரியல. மதியம் என்ன சமையல்? சாப்பாடு தானா? சாதம் தான் வடிக்கிறேன். ஓகே பாய் அக்கா. சரி சரிடா பாய். பரவாயில்லை, ஞாபகம் இருக்கா? என்னது நான் ஞாபகம் இருக்கான்னு கேக்குறேன். தம்பி தானே நீனு? மதிக்கு மைண்ட் அதிகம். அப்படிலாம் இல்ல. நீ எந்த ஐடியில இருந்து வந்தாலும் கண்டுபிடிச்சிருவேன். ஸ்க்ரூவ எடுத்து ட்ரை டைட் பண்ணுடா. Hi sister, how are you? நான் நல்லா இருக்கேங்க. நீங்க நல்லா இருக்கீங்களா? எப்படி மதி? அதுதான் இங்கிலீஷ்லயே உன்னுடைய நேம் இதுதானே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஐடியில வந்த நீனு. அதனால ஞாபகம் இருக்கு எனக்கு. என்சிஆர்னு. என்சிஆர் ரவிக்குமார் அப்படின்னு தானே வந்த. அதனால ஞாபகம் வச்சுப்பேன்.
என்னடா பண்ற? காலை வணக்கம். டீ சாப்பிட்டியா? பாப்பாவுக்கு மீன் சமையல் வீடியோ புரியல. எவ்வளவு என்பது தெரியல. எவ்வளவு அளவு என்பது தெரியலையா? நீங்க எந்த ஊரு? நான் வந்து விருதாச்சலம். பானு அக்கா என்ன பண்றாங்க? பானு இப்பதான் நான் ஒழுங்கா லைவ் போறதே இல்லடா. அதனால பானு சிஸ்டர் வரல. இன்னைக்கு தான் உக்காந்தே நான் பேசுறேன். அன்னைக்கு சும்மா செத்த நேரம் தான் பேசினேன். அப்புறம் உடனே ஆள் வந்துட்டாங்க அப்படின்ட்டு போயிட்டேன் வேலைக்கு. அப்புறம் மூணு மணி வரைக்கும் வேலை முந்தாநேத்து. ஏன் மூணு நாளாவே வேலை அதிகமா இருக்கு. இன்னைக்கும் வேலை இருக்கு. ஆள் வர வரைக்கும் பேசுவேன். சரி பரவாயில்லை. மீன் ஆசை ஆசையே இல்லை. மீன் ஆசையே நான் எப்படின்னா சொல்றது உங்கள்ட்ட? சரி நான் சொல்றேன், எழுதி வச்சுக்கிங்க. எனக்கு வாயில பேசியும் சமையல் வீடியோ போட தெரியல வேற. அதாவது தய தயக்கமா இருக்கு. இல்லைன்னா அன்னைக்கு நான் மீன் மீன் குழம்பு தான் பண்ணுனேன். அன்னைக்கு வீடியோ போட்டிருப்பேன் நானு. ஆமா மதி, அன்னைக்கு யார திட்டின? என்னைக்குடா? அன்னைக்கு என் புருஷனுக்கும் எனக்கும் சண்டை. ஓகே பாய் மதி, அப்புறமா வரேன். ஏன் எங்க போற? வேலைக்கா? பாத்திமா தான் இருக்குல்ல, பாத்திமாட்ட கேட்டு வையாண்ணா குழம்பு. நான் தான் சொல்லணுமா உனக்கு?
மதி தம்பி மூஞ்சி எப்படி இருக்கு? கேவலமா இருக்கு. ஒரே பதில்ல சொல்லிட்டேனா? வேண்டாம் பரவாயில்லம்மா, கமெண்ட்ல எழுதி அனுப்புறேன் என்று சொன்ன, அங்கே எல்லாம் கேட்க முடியாது. சரி சரிண்ணா. அதாவது நான் சொல்லிடுவேன், அளவு தெரியாது. அதுக்காக தான் வந்து நான் பாப்பா ஷார்ட்ஸ் வீடியோவில் போய் பாரு, அவ நிறைய மீன் குழம்பு தான் பேசி போட்டிருக்கா. அந்த மாதிரி அதுல என்ன வித்தியாசம்னாக்கா கரெக்டா ரெண்டு தக்காளி ரெண்டு வெங்காயம் கட் பண்ணிக்கணும், அவ்வளோதான். இந்த இவ்வளோ சைஸ் புளி எடுத்துக்கணும் கரெக்டா. அது கரைச்சி த வடிகட்டி வச்சுக்கணும் தண்ணியை. பூண்டு ஒரு கட்டி உரிச்சுக்கலாம். மித்தது எல்லாமே அவ எப்படி எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு எப்படி வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கி புளியை கரைச்சி ஊற்றி தேவையான அளவு உப்பு அப்புறம் மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு கொதிக்க வச்சு நல்லா வந்து கொ கொதிக்கணும். கொதி வந்ததுக்கப்புறம் அலசி வச்ச மீனை வந்து எடுத்து போடணும். அதான் ஒரு கொதி வந்தோடனே அப்படியே இறக்கி சாப்பிட வேண்டியதான். அவ்வளோதான் மீன் குழம்பு. ஈரோடு மாவட்டத்தில் நான் தான் அழகு என்கிற யாருடா சொன்னது? யாராவது கண்ணு தெரியாதவங்க சொல்லியிருப்பாங்க. விடு விடு. மிளகாய் தூள் மட்டும் போதுமா? போதும் போதும்ண்ணா. நானா மிளகாத்தூள் மட்டும்தான் போட்டேன், போட்டு வைப்பேன். எல்லா பொருளும் இருந்தாக்கா கொத்தமல்லி தூள் அப்புறம் மீன் மசாலா இருந்தா போட்டுக்க, போட்டு இறக்கிக்கோ. நான் வெறும் மிளகாத்தூள் மட்டும் தானே யூஸ் பண்ணுவேன். அதனால தான் நான் வந்து வீடியோலாம் போடுறது கிடையாது. எல்லாம் செட்டாக இருக்கணும், வீடியோ போடணும். எதுவுமே இல்லாத நம்ம வீடியோ பே வீடியோ போடுறோம் அப்படின்ற பேருக்கு குழம்பையே சொதப்பி வச்சா காரி துப்ப மாட்டாங்க. என்கிட்ட இருந்தா போட்டுப்பேன், இல்லைன்னா நான் போட மாட்டேன். எதுவுமே இல்லாத நான் சிம்பிளாக தான் மீன் குழம்பு வைப்பேன்.
அப்ப மீன் வேண்டாமா? என்ன மீன் வேணாமா? யூடியூப் பாய்லாம் அக்காவ சுத்தமாவே மறந்துட்டான்டா. யூடியூப் பாய் தம்பிலாம் வரவே இல்ல. அவன் வேலைக்கு போனாலும் போனான், மறந்தே புட்டான் சுத்தமா. ஒரு கமாண்டு கூட பண்ண மாட்டேங்கிறான். Good morning teacher. யாரு டீச்சரு? குட் மார்னிங் அண்ணா, குட் மார்னிங். நல்லா இருக்கீங்களா? டீ சாப்பிட்டீங்களா? என்னடா சாப்பிட்ட? வேலைக்கெல்லாம் ஒழுங்கா போயிட்டு இருக்கியா? அரை கிலோ மீன் உங்ககிட்ட கேட்டா ஈஸியா சிம்பிளா இருக்கு. அதான் கேட்டேன். முன்னால் உள்ள மதி இல்ல இப்ப வே ஆமா ஆமா, வேற மதி அழகிதான். அத சொல்ல மாட்டேங்கிற. அப்படிலாம் இல்லண்ணா. அததான் நான் சொல்றேன்ல. அரை கிலோ மீனுக்கு வந்து ரெண்டு தக்காளி ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கோ. அப்புறம் தான் நோ நான் தான் சொல்றேன்னு சொல்றேன். என்ன மேல மேல குழப்பி விடாதண்ணா. டென்ஷன் எனக்கு போயிட்டு வரைக்கும் வேல. அதுல செத்த நேரம்தான் இந்த ஷார்ட்ஸ் வீடியோ போடுவேன் நானு. அப்புறம் மாடு மேய்க்கணும்.
அதனால live போடுறதுக்கு எனக்கு வந்து எழுதி அனுப்பிவிடவும் எனக்கு வந்து நேரம் இல்லண்ணா. தெரியுதா? எது பார்த்தாலும் நான் ஒரு ஆளாவே பார்க்கணும். யாரும் இங்க செய்யறதுக்கெல்லாம் ஆளு கிடையாது எனக்கு. சாணி வாரதுலேருந்து, வீட்டு வேலை செய்யறதுலேருந்து, காட்டு வேலை செய்யறதுலேருந்து, வரப்பு வாய்க்கா எல்லாம் வெட்டுறதுலேருந்து நான் ஒரு ஆளாவே பார்த்துட்டு இருக்கிறதால எனக்கு உடம்பு ரொம்ப டயர்டா இருக்கு. என்னால முடிய மாட்டேங்குது. நான் கை கூட தூக்க முடியல. சரி இவ்வளோ நாளாச்சு உங்க கூட பேசணுமே அப்படின்ட்டு தான் நான் பேசிட்டு இருக்கேன். இல்லைன்னா எனக்கு பேசுறதுக்கு கூட டைம் கிடைக்காது. வீட்ல வெட்டியா உக்காந்துருந்தேன்னா உங்களுக்கு நான் சொல்லுவேன் நானு. என்னுடைய நிலைமையும் புரிஞ்சுக்கண்ணா. வேற மதியழகி, இப்ப இருக்கிற மதியழகி அதெல்லாம் எப்பயுமே நான் ஒரே மாதிரி தான் இருப்பேன். ஏன் இப்ப என்ன, அப்ப வந்து ரொம்ப ஏழையா இருந்தேன், இப்ப பணக்காரியா ஆயிட்டேனா என்ன? அதான் நோட்டு நோட்டு எடுத்துக்கோங்க சொல்றேன் அப்படின்னு நான் சொல்லிட்டேன் நானு. இந்த மாதிரி பேசி நீங்க வேற மனசை கஷ்டப்படுத்தாதீங்க. நான் தயவு செய்து கஷ்டப்படுத்தாதீங்க. அதுதான் நான் லைவே போடுறதே கிடையாது. எல்லாரும் வந்து டென்ஷன் பண்றாங்கன்னா நீங்க எல்லாத்துக்கு மேல டென்ஷன் பண்றீங்க. யாரா இருந்தாலும் புரிஞ்சுக்கணும் அடுத்தவங்களுடைய சூழ்நிலை என்னன்னு. நான் தான் இதை எனக்கு வாயால சொல்ல தெரியல. அதனால தான் பாப்பா ஷார்ட்ஸ் வீடியோவில் போய் பார்த்து செய்யுங்கண்ணா அப்படின்றேன். அரை கிலோ மீனா இருந்தா என்ன, ஒரு கிலோ மீனா இருந்தா என்னண்ணா, ரெண்டு தக்காளி ரெண்டு வெங்காயம் தேவையான அளவுக்கு, அதாவது ஒரு தக்காளி சைஸு இல்லை ஒரு வெங்காயம் சைஸு புளி எடுத்துக்குங்க. புளி எடுத்து அது தண்ணியில் ஊற வச்சு வடி, அதாவது கரைச்சி வடிகட்டணும். வடிகட்டி எடுத்து வச்சுக்கிங்க. அப்புறம் திரும்பி எண்ணெயை ஊற்றி, அதாவது வெந்தயம், வெ கடுகு போடாதீங்க, வெந்தயம் போடுங்க. வெந்தயம் போட்டு வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறம் அப்புறம் வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் போட்டு வதக்குங்க. நல்லா வதக்கி அந்த புளி கரைச்சி வச்சுருக்கீங்கல்ல, அந்த அந்த தண்ணியை வந்து நல்லா வதக்குனதுக்கு அப்புறம் ஊற்றுங்க. ஊற்றி தேவையான அளவு ரெண்டு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டு நல்லா வந்து சாந்து பதத்தில் வரும். சா ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றுறாதீங்க, திட்டமாக தண்ணி ஊற்றிக்கிங்க. ஒரு ரெண்டு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். நல்லா அது கொதித்து சுண்டி வர்றதுக்குள்ளே நல்லா கெட்டியாக ஆகும். அந்த கெட்டி பதத்தில் வந்தாக்கா மீன் அலசி வச்ச மீனை வந்து கட் பண்ணி அ அலசி வச்சுக்கிங்க. அந்த மீனை வந்து கொதி நல்லா கொதித்து தயலை மாட்டம் வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த மீனை எடுத்து போடணும். மீனை எடுத்து போட்டதுக்கு அப்புறம் ஒரே ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் இறக்கி வச்சிருங்க. அவ்வளோதான் மீன் குழம்பு. இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. அதில் உங்களுக்கு உங்களுக்கு தேவையானதுன்னா கொத்தமல்லி தூள் போட்டுக்குங்க, மீன் மசாலா போட்டுக்குங்க.
எறக்கக்குள்ள கூட போடலாம். மீன் மசாலா போட்டு எறக்கிக்கிங்க. அவ்வளோதான் சிம்பிளான மீன் குழம்பு. அதுக்கு தான் என்னுடைய பாப்பா எத்தன வீடியோ போட்டிருக்கா, அதே உங்களுக்கு புரியலன்னு சொல்றீங்க. அதான் ஆச்சரியமா இருக்கு. வெறும் மீன் குழம்பு வீடியோவே தான் போட்டிருக்கிறா. சிம்பிளா எப்படி செய்யறது கெண்ட மீன் எல்லாத்துக்கும். ஆனா கெண்ட மீனா இருந்தாலும், கெளுத்தி மீனா இருந்தாலும், வவ்வா மீனா இருந்தாலும் எல்லாம் ஒரே மாதிரியான குழம்பு தான். ஒரே மாதிரியான பொருளு தான். ஆனா பேர் மட்டும்தான் வேற. ம். ஏய். ஆயா காலே வலிக்குது. ஆ. அப்பப்பா. காஃபி குடிச்சிங் குடிச்சியா குடுத்தியா அக்கா? குடிச்சியா அக்காவா? குடிச்சிட்டேன் குடிச்சிட்டேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. செல்லப்பாண்டி அண்ணா வாங்க. காலை வணக்கம், நல்லா இருக்கீங்களா? முத்து முத்தண்ணா வாங்கண்ணா, ஹாய் சொல்லியிருக்கீங்க. காலை வணக்கம், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? சரியா தெரிய மாட்டேங்குது. வெயில் வேற அடிக்குது. ஆள் வேற வந்துட்டாங்க. இந்தா வந்துட்டேன் வந்துட்டேன். சரி, ஓகே.